We the Phoenix.
பொருளாதாரத்தை மூணு வகையாக பிரிக்கலாம். ஒன்று முதலாளித்துவ பொருளாதாரம். இதோடைய தந்தை யார் அப்படின்னு பார்த்தோம்னா ஆடம் ஸ்மித். ரெண்டாவது சமத்துவ பொருளாதாரம். இதனுடைய தந்தை யார் அப்படின்னா காரல் மார்க்ஸ். மூணாவது கலப்பு பொருளாதாரம். இதனுடைய தந்தை யார் அப்படின்னு பார்த்தோம்னா ஆடம் ஸ்மித் தான். இப்போ பொருளாதாரத்தோட மூணு வகைகள் பார்த்தோம். இந்த மூணு வகையில வெவ்வேறு பெயர்கள் அழைக்கிறோம். அப்போ முதலாளித்துவ பொருளாதாரம் அப்படின்றத ஃப்ரீ எக்கனாமி அப்படின்னு சொல்லுவோம். இன்னொன்று மார்க்கெட் எக்கனாமி அப்படின்னு சொல்லுவோம். ஃப்ரீ எக்கனாமி அப்படின்றது தடையில்லா பொருளாதாரம். இந்த தடையில்லா பொருளாதாரம்ன்ற வார்த்தை லத்தீன் வேர்டு, அதாவது லேசிஃபேர் அப்படின்ற ஒரு லத்தீன் வேர்டுல இருந்து உருவானதுதான் அந்த தடையில்லா பொருளாதாரம் அப்படின்றது. மார்க்கெட் எக்கனாமி அப்படின்றத சந்தை பொருளாதாரம் அப்படின்னு சொல்லுவோம். ரெண்டாவது சமத்துவ பொருளாதாரம். இதை கட்டளை பொருளாதாரம், திட்டமிட்ட பொருளாதாரம் அப்படின்னு சொல்லுவோம். கட்டளை பொருளாதாரம் அப்படின்றது கமாண்ட் எக்கனாமி. அடுத்தது திட்டமிட்ட பொருளாதாரம் அப்படின்றது பிளான்ட் எக்கனாமி அப்படின்னு சொல்லுவோம். அடுத்ததா கலப்பு பொருளாதாரம். கலப்பு பொருளாதாரத்தை நம்ம காமனா கலப்பு பொருளாதாரம் அப்படின்னு மட்டும்தான் சொல்லுவோம். இப்போ மூன்று பொருளாதாரத்துடைய தன்மைகள் என்னென்னு பார்த்தோம்னா, முதல்ல முதலாளித்துவ பொருளாதாரம். இதுல உற்பத்தி நடவடிக்கைகள் முழுக்க யார்கிட்ட இருக்கும் அப்படின்னா தனியார் வசம் தான் இருக்கும். அடுத்தது சமத்துவ பொருளாதாரம். இதுல வந்து அரசுகிட்ட தான் அதிகமான கட்டுப்பாடுகள் இருக்கும். அடுத்தது பெரும்பான்மையான தொழில் உரிமங்களை யார் வச்சிருப்பா அப்படின்னா அரசு தான் கொண்டிருக்கும். அடுத்தது கலப்பு பொருளாதாரம். இது அரசு மற்றும் தனியார் துறை, அதாவது பொதுத்துறை மற்றும் தனியார் துறை ரெண்டும் இணைந்து செயல்படும் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ இந்த பொருளாதாரத்தை பின்பற்றக்கூடிய நாடுகளை பத்தி பார்க்கலாம். முதலாளித்துவ பொருளாதாரத்தை எந்தெந்த நாடுகள் பின்பற்றுது அப்படின்னா அமெரிக்கா, மேற்கு ஜெர்மனி, ஆஸ்திரேலியா, ஜப்பான். அடுத்தது சமத்துவ பொருளாதாரத்தை எந்தெந்த நாடுகள் பின்பற்றுது அப்படின்னா கம்யூனிஸ்ட் நாடுகளை சொல்லலாம். அதாவது சீனா, ரஷ்யா, போலாந்து, கியூபா, வியட்நாம் இதெல்லாம் சமத்துவ பொருளாதாரத்தை பின்பற்றக்கூடிய நாடுகள். அடுத்து கலப்பு பொருளாதாரம் இந்தியா, இங்கிலாந்து, பிரான்ஸு, பிரேசில் இந்த நாடுகள்லாம் கலப்பு பொருளாதாரத்தை பின்பற்றக்கூடிய நாடுகள். பொருளாதாரம் பற்றிய சில முக்கிய நூல்களை தான் பார்க்கணும். 1776ஆம் ஆண்டு நாடுகளின் செல்வம் அப்படின்ற நூலை எழுதினது யார் அப்படின்னா ஆடம் ஸ்மித். இவர் பொருளாதாரத்தின் தந்தை அப்படின்னு சொல்லுவோம். மைக்ரோ எக்கனாமிக் அப்படின்னு சொல்லக்கூடிய நுண்ணிய பொருளாதாரத்தின் தந்தை யார் அப்படின்னா அதுவும் ஆடம் ஸ்மித் தான். 1936ஆம் ஆண்டு வேலைவாய்ப்பு, வட்டி மற்றும் பணம் பற்றிய பொது கோட்பாடு என்ற நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னா JM Keynes. இவரை மேக்ரோ எக்கனாமியோடைய ஃபாதர், அதாவது பேரியல் பொருளாதாரத்தின் தந்தை அப்படின்னு சொல்லுவோம். நவீன பொருளாதாரத்தின் தந்தைன்னு சொல்லுவோம். அதாவது மாடர்ன் எக்கனாமியோடைய ஃபாதர் யாரு அப்படின்னா JM Keynes. அடுத்து 1890 பொருளியல் கோட்பாடுகள் அப்படின்ற நூலை எழுதுனது யாருன்னா ஆல்பர்ட் மார்ஷல். 1932ஆம் ஆண்டு பொருளியல் அறிவியலின் தன்மையும் அதன் சிறப்பும் பற்றிய ஒரு கட்டுரையை யார் எழுதியிருக்கா அப்படின்னா இலைனல் ராபின்ஸ்.
பொருளியலுக்கான இலக்கணம், அதில் ஆடம் ஸ்மித்தோடைய செல்வ இலக்கணம், ஆல்பர்ட் மார்ஷலுடைய நல இலக்கணம், ராபின்ஸுடைய பற்றாக்குறை இலக்கணம், சாமுவேல்சனுடைய வளர்ச்சி இலக்கணம். இல்லை ஆடம் ஸ்மித்தோடைய செல்வ இலக்கணம். அப்போ செல்வ இலக்கணம் அப்படின்றது செல்வத்தை பற்றி தான் சொல்றது. அப்போ ஒன்று செல்வத்தை திருட்டுறதுக்கான வழியையும் செல்வத்தை செலவழிக்கிறதுக்கான நடவடிக்கைகளையும் பற்றி சொல்றது தான் இந்த செல்வ இலக்கணம். அதாவது செல்வம் வர வழியையும் அதை எப்படி செலவிடுறோம் அப்படின்றத பற்றி சொல்றது தான் இந்த செல்வ இலக்கணம். இதுல மனித நடவடிக்கைகளுக்கு ஆடம் ஸ்மித் வந்து முக்கியத்துவம் கொடுக்கல அப்படின்றது ஒரு குறையா சொல்லப்படுது. இதை ரஸ்கின், கார்லைல் ரெண்டு பேருமே என்ன அப்படின்னா நீதிக்கு புறம்பான சுயநலத்தை சார்ந்த நடவடிக்கை அப்படின்னு சொல்றாங்க. அதனாலதான் இதை இருண்ட இலக்கணம், அதாவது ஆடம் ஸ்மித்தோடைய செல்வ இலக்கணத்தை இருண்ட இலக்கணம், இருண்ட இலக்கணம் அப்படின்றத விட இருண்ட அறிவியல் அப்படின்னு தான் சொல்றாங்க. இலக்கணம் இல்ல, இருண்ட அறிவியல் அப்படின்ற பேர்ல சொல்றாங்க. எதுக்காக அப்படின்னா மனித நடவடிக்கைகளை பத்தி அந்த இடத்துல சொல்லவே இல்லை, அது செல்வத்தை பத்தி மட்டுமே சொல்றதுனால அதை இருண்ட அறிவியல் அப்படின்னு கார்லைல், ரஸ்கின் ரெண்டு பேரும் சொல்லியிருக்காங்க. அடுத்தது ஆல்பர்ட் மார்ஷலுடைய நல இலக்கணம். அடுத்தது இது என்ன பண்ணுது அப்படின்னா செல்வத்தை பத்தி மட்டும் சொல்லாம மனிதனுடைய நடவடிக்கைகளையும் இந்த நல இலக்கணம் அப்படின்றத சேர்த்து சொல்லுது. மனிதன் வந்து மனிதனுடைய அன்றாட நடவடிக்கைகளை பத்தியும் சேர்த்து சொல்லுது. இப்போ பொருள்சார் நலன் மட்டும் இல்லாம மனிதனுடைய நடவடிக்கைகளை சேர்த்து சொல்றத ஆல்பர்ட் மார்ஷலுடைய நல இலக்கணம் அப்படின்னு சொல்றோம். ராபின்ஸுடைய பற்றாக்குறை இலக்கணம். இது எதை பத்தி சொல்லும் அப்படின்னா குறிப்பா சுருக்கமா பார்க்கணும் அப்படின்னா அது தேவைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்குது. அடுத்தது இவருடைய முக்கியமான குவார்டர்ஸ் என்ன அப்படின்னா தேவைகள் அப்படின்றது மனிதனுடைய விருப்பத்தை சார்ந்தது. ஒரு விருப்பம் நிறைவடைந்ததும் திரும்ப புதுசா விருப்பங்கள் தோன்றிக்கிட்டே இருக்கும் அப்படின்றதுதான் இவருடைய ஃபுல் டெபினேஷன்லையும் சொல்லியிருப்பாங்க. அடுத்தது சாமுவேல்சனுடைய வளர்ச்சி இலக்கணம். இதையும் சுருக்கமா ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா தேவை பிளஸ் அளிப்பு இந்த ரெண்டுத்தையுமே வந்து சேர்த்து சொன்னா அதுதான் சாமுவேல்சனுடைய வளர்ச்சி இலக்கணம். அதாவது பணத்தையோ அல்லது பணம் இல்லாம பற்றாக்குறையான பொருட்களையோ வச்சு ஒரு பொருளை உற்பத்தி பண்ணி அதை நுகர்வோருக்கு கொண்டு போய் சேர்க்கறது வரைக்கும் எதுல சொல்லியிருக்கோம் அப்படின்னா இந்த வளர்ச்சி இலக்கணத்துல சொல்லப்பட்டிருக்கு. இப்ப இந்த நாலு இலக்கணம் பார்த்தோம் இல்லையா, இந்த நாலு இலக்கணத்திலையும் எது திருப்திகரமான இலக்கணமா இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா இந்த சாமுவேல்சனுடைய வளர்ச்சி இலக்கணம் தான் அதிக திருப்திகரமானதா இருக்கிறதா சொல்றாங்க.
Thank you for watching. Don't forget to subscribe, like, share, and comment.